என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா என்னுடைய வாக்கினை கேட்கின்ற இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் எண்ணி பத்தாவது நாள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். அதனால் நீ இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை சவாலாக ஏற்றுக்கொண்டு எண்ணி பத்தாவது நாள் உன் வாழ்க்கையில் நான் என்ன நடத்தப் போகிறேன் என்பதனை கண்டு நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். அம்மாவினுடைய அன்பினால் உன்னை தேடி வந்து நல்ல வாக்கு தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை என்னை புரிந்து கொண்டு அம்மா எப்பொழுதும் நமக்கு நல்லதை எடுத்துச் சொல்ல ஓடோடி வருவாள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என்றும் இந்த வாழ்க்கையானது நீ கேட்டதை விட பல அதிசக்தி வாய்ந்த அற்புதங்களை எல்லாம் உன் முன்னால் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சில நேரங்களில் இந்த வராகி உனக்கு விடுகின்ற சவாலானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுத்திருக்கிறது என்பதனை உன்னால் இல்லை என்று மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நடக்காமலும் சில நேரங்களில் போயிருக்கின்றது. நடந்ததற்கு எப்படி நீ காரணமாக இருந்தாயோ அதுபோலத்தான் நடக்காமல் போனதற்கும் நீயே காரணமாக இருந்திருக்கிறாய் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். ஒரு விஷயத்தின் மீது நாம் கொள்கின்ற தெளிவு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்திடாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பதை தர வேண்டும் என்று எண்ணி நீ வருத்தப்படாமல் நமக்கு என்ன கிடைத்தாலும் அதை நினைத்து சந்தோஷப்பட வேண்டும் என்று நீ எண்ணினாயானால் கிடைப்பது அத்தனையுமே உனக்கு பொக்கிஷமாகத்தானே தெரியும். என்ன அம்மா, நீயும் தினமும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், நானும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். என்ன நடந்தது என் வாழ்க்கையில் என்று நானும் யோசிக்கிறேன் என்று சொல்கின்ற என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் இப்பொழுது வேண்டுமானால் உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பது எதுவாயினும் அது உன்னை தேடி வருகின்ற கால நேரத்தை எதிர்நோக்கி இப்பொழுது உன் வசமாக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்திற்கு நாம் அழுத்தம் கொடுத்தோமானால் அந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். அதனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை சொல்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னிடத்தில் மட்டும்தான் இதை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு உனக்கு நடக்கப் போகின்ற விஷயங்களை நினைவில் கொண்டு உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து எப்படியாவது சேர்த்து விட வேண்டும் என்பதற்காக உன் தாயானவள் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். எதுவுமே நிரந்தரமில்லை என்னும் பொழுது இந்த வாழ்க்கையில் நாம் எந்த விஷயங்களையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை. எல்லா சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கிருப்பது பிரச்சனை என்று நினைத்து நீ வருந்துவாயானால் இதைவிட அதிக பிரச்சனையில் தவித்து கொண்டிருப்பவர்களை ஒரு முறை நீ பார். அவர்களின் உணர்வுகள் என்னவாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்து பார். நிச்சயமாக நொறுங்கித்தான் போவாய். நாம் எத்தனையோ மேலான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவர்கள் இத்தனை நிலையிலும் எப்படி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கிறார்கள் என்று நினைத்து நீ ஆச்சரியப்படுவாய். அதனால் தனக்கு கிடைத்தது எதுவும் உயர்வானது இல்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. என்ன கிடைத்திருக்கின்றதோ அதை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. என்ன வருகின்றதோ அதை நீ உனக்கானதாக்கிக் கொள். எது வந்தாலும் எது உன்னை விட்டு சென்றாலும் எல்லாவற்றிலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றிட உன்னாலான முயற்சிகளை நீ முன்னெடுத்து வைத்து கொண்டே இரு. அம்மா உன்னை நிச்சயமாக வெற்றியின் பாதைக்கு அழைத்து வருவேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் உன் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் உனக்குள் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் குறைகிறதா என்று சிந்தித்துப் பார். எல்லாவற்றையும் மறந்து இந்த பத்து நிமிடமாவது இந்த தாயானவள் என்னை நோக்கி உன் கவனத்தை செலுத்துவாய் என்பதனால்தான் அம்மா உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். காலையில் என் வாக்கினை கேட்டிருப்பாய். கேட்கின்ற அந்த நேரத்தில் மட்டும்தான் உன்னுடைய மனது தெளிவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தது. மறுபடியும் தேவையில்லாத விஷயங்கள், வாழ்க்கையை பற்றிய கவலை என்று அப்படியே இருந்து கொண்டிருந்தாய்.
அதன் பிறகு என் பிள்ளை சோர்வடைந்து காணப்பட்டாயல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் மீண்டும் உன்னை தேடி இந்த நேரத்தில் வந்து உன்னுடைய வாழ்க்கையை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று நான் உனக்கு எடுத்துச் சொல்ல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி எல்லா விஷயங்களையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழப்போகிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை மட்டுமே செய்பவர்களுக்கு வாழ்க்கையானது அதிகபட்சமான கஷ்டங்களை காண்பித்து கொடுக்கும். ஆனால் முடிவு என்பது உனக்கு சாதகமாகத்தான் மாறும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நாம் எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்திக் கொண்டிருக்காதே. என்ன கிடைத்ததோ அதை வைத்து சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் நினைத்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தாலே போதும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் தருவதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். நான் எந்த நேரத்திலுமே உனக்குள்ளிருந்து உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பதற்காகத்தான் வருகின்றேன். மற்றவர்களினுடைய நடவடிக்கைகளாலும் மற்றவர்களினுடைய நல்ல செயல்களினாலும் எப்பொழுதுமே இது போன்று காயம் கொள்கின்றவர்களை தெய்வம் கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது. எல்லோருக்கும் வாழ்க்கை ஒரு விதமான பாடத்தை அவ்வப்பொழுது கற்றுக் கொடுக்கத்தான் செய்கின்றது. அதை ஏற்றுக்கொள்வதும் வேண்டாம் என்று விட்டுவிடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. ஏற்றுக்கொண்டு உன்னை மாற்றிக்கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் உனக்கே தெரிய வரும். இல்லை, நான் என்னவென்றே கவனிக்க மாட்டேன் என்று சொல்லி நீ விட்டு விடுவாயானால் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கானது எதையுமே உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு எப்பொழுது வரும் என்று நீ ஏக்கம் கொண்டாயல்லவா? உனக்கு அது ஆரம்பித்து விட்டது என்றுதான் நான் சொல்கின்றேன். நீ நினைத்து விட்டால் நடக்காது முடியாது என்று எந்த ஒரு காரியமும் கிடையாது. நீ நினைத்து விட்டால் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை உன்னால் முடித்து காட்ட முடியும். இந்த திறமை உனக்குள் இருக்கின்றது. நான் சொன்ன இந்த நாளிலிருந்து உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை சுறுசுறுப்பாக தொடங்கு. எதை நினைத்தாயோ அதிலிருந்து நீ ஒரு அடி கூட பின் விலகி நிற்காதே. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானது எல்லாமுமே உனக்கு நல்லபடியாக உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
நான் இருந்து கொடுப்பது எல்லாம் நிச்சயமாக உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதனை உணர்ந்து இன்று நான் சொன்ன இந்த நாளை குறித்து வைத்துக்கொண்டு இந்த வராகி விடுத்திருக்கின்ற சவாலில் வெற்றி பெறக்கூடிய அந்த பத்தாவது நாளை கையில் குறித்து நீ வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும் என்பது நினைவில் இருக்கட்டும். நீ எதிர்பார்த்ததை விட இன்னமும் அதிகமான சந்தோஷங்களும் உன்னை தேடி வரத்தான் போகின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.